வணக்கம் நண்பர்களே, நான் மெக்கானிக் இளங்கோமணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் எந்த வண்டி பற்றி பார்க்க போகிறோம்னா, இது Pulsar 150 வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஃபுல் சர்வீஸ் செக்கப் வண்டி வந்திருக்கு. இப்போ Pulsar 150னா நான் வந்து எப்படி ஃபுல் சர்வீஸ் செக்கப் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் பார்க்க போகிறோம். இப்போ வீடியோக்குள்ளே வாங்க, இந்த வண்டியை வந்து எப்படி வேலை பார்க்குறது வந்து பார்ப்போம் நண்பர்களே. நம்ம வந்து இந்த வண்டியில் வந்து கஸ்டமர் வந்து என்னென்ன கம்ப்ளைண்ட்டு சொன்னார், அது போக வந்து இந்த வண்டியை வந்து நம்ம சர்வீஸ் செக்கப்னால் நம்ம என்னென்ன வேலை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து இந்த கஸ்டமர் சொன்ன கம்ப்ளைண்ட்டு, அது போக நம்ம வேலை பார்க்குறது எல்லாத்துக்கும் வந்து இந்த வண்டியில் வந்து எல்லா பொருளையும் வந்து நம்ம கழட்டியிருக்கு. இப்போ முதல்ல வந்து இந்த கஸ்டமர் வந்து என்ன கம்ப்ளைண்ட்டு சொன்னார்னா, என்ன எனக்கு வந்து கிளச்சு பிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட்டே அதான் சொன்னார். கிளச்சு பிடிக்கிறதுக்கு ரொம்பவும் ஹார்டாக இருக்குனே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கு வந்து நம்ம வந்து இந்த கேபிளை செக் பண்ணி பார்க்கும்போது கேபிள் வந்து இந்த இடத்துல வந்து துருப்பிடிச்சி போய் தண்ணியாக இறங்கி நெம்பி போயிருக்கு. அதனால தான் வந்து நமக்கு கிளச்சு பிடிக்கிறதுக்கு ரொம்ப டைட்டாக இருக்குது. அதனால வந்து நம்ம வந்து கிளச்சு கேபிள் வந்து இதுக்கு வந்து புதுசு தான் போட போகிறோம். எப்பயுமே வந்து எந்த வண்டிக்கு நம்ம வாங்கி மாட்டினாலும் கிளச்சு கேபிளை பொறுத்தளவு ஒரிஜினல் கேபிள் தான் வாங்கி மாட்டணும். இந்த வண்டிக்கு வந்து நம்ம வந்து ஒரிஜினல் கேபிள் வாங்கியிருக்கு. ஒரிஜினல் கேபிள் எவ்வளோ வருதுன்னா 205 ரூபா வருது. இதை வந்து நம்ம மாட்டும் போது இந்த கேபிள் இந்த மேலே வந்து இந்த இடத்த வழியாக வந்து லைட்டாக வந்து ஆயில் வந்து ஒரு 10-20 சொட்டு ஆயில் உள்ளே இறங்குற மாதிரி போட்டோம்னா என்ன ஆகும்னா கிளச்சு கேபிளோட லைஃப் வந்து நல்லாயிருக்கும். இன்னும் கிளச்சு பிடிக்கிறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் நண்பர்களே. அது போக வந்து ரெண்டாவது கம்ப்ளைண்ட் இந்த வண்டிக்காரர் வந்து என்ன சொன்னாருன்னு பார்க்கும்போது, பேக் பிரேக் பிடிச்சோம்னா ரொம்பவும் கீச்சு கீச்சு சவுண்டு கேட்குனே, அது போக பிரேக் வந்து டைட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க ஒரு 2-3 இடத்துல காட்டும் போது அப்படின்னாரு. அதுக்கு வந்து நம்ம பிரேக் ஷூ தான் போயிருக்கு. இந்த பிரேக் ஷூவை பொறுத்தளவு நம்ம வந்து ஒரிஜினல் ஷூ தான் போடணும். ஏன்னா வேறு கம்பெனி ஷூ எதுவும் போட்டோம்னா பிரேக் வந்து இழுத்து நிற்கிற கம்ப்ளைண்ட்டு, அது போக பிரேக் பிடிச்சா ரப்பர் மாதிரி பெடல் கீழே போகும், ஆனால் வண்டி நிற்காது, அந்த மாதிரி பிரச்சனை வரும். இந்த ஒரிஜினல் ஷூ போட்டோம்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வராது நண்பர்களே. இந்த பிரேக் ஷூ வந்து 223 ரூபா வருது. அப்போது வந்து நம்மக்கிட்ட சர்வீஸுக்கு ரெகுலராக வர வண்டிக்கு ஃபுல்லாமே பார்க்கும்போது ஒரு 2500 கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம பிரேக்கை கழட்டி நல்லா க்ளீன் பண்ணி போடுவோம். அப்படி போட்டாலும் அந்த பிரேக் பிடிச்சோம்னா கீச்சு கீச்சுங்கிற ஒரு சவுண்டு கேட்காது. பிரேக் பிடிச்சோன்னே நல்லா ஸ்மூத்தாக ஒன்று போல் நிற்கும். இப்போ இந்த வண்டியில் வந்து இந்த பிரேக்கெல்லாம் க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் இருக்கும் போல். ஏன்னா அந்த பிரேக்கோட இது வந்து இந்த அட்டை மாதிரி இருக்கும். இந்த அட்டை வந்து என்ன ஆகும்னா நம்ம பிரேக் பிடிக்க பிடிக்க தேஞ்சு போய் ஒரு மாதிரியாக இந்த மாதிரி கறி மாதிரி ஃபார்ம் ஆகும். அப்படிங்கிறப்ப நம்ம பிரேக் பிடிக்கும்போது கீச்சு கீச்சுங்கிற ஒரு சவுண்டு, பிரேக் இழுத்து நிற்கிற கமெண்ட்டு இந்த மாதிரி இருக்கும். நம்ம இதெல்லாம் வந்து ஒரு 2500 கிலோமீட்டர் ஒருக்கா க்ளீன் பண்ணி போட்டோம்னா பிரேக் பிடிக்கிறக்கும் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அதுமாதிரி இந்த கறி கறியாக இருக்கிறதோடையே நம்ம க்ளீன் பண்ணாமல் ஓட்டுனாலும் பிரேக் ஷூ பார்க்கும்போது ஒரு 10,000 கிலோமீட்ரு இல்லை ஒரு 11,000 கிலோமீட்டரில் வந்து பிரேக் ஷூ வந்து மாற்றுற மாதிரி ஆயிரும். இதேமாதிரி க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி போட்டு 2500 கிலோமீட்டருக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணி போட்டோம்னா பிரேக் ஷூவோட லைஃப் பார்க்கும்போது 15,000 விட்டு 20,000 கிலோமீட்டர் வரையும் கண்டிப்பான முறையில் ஒரிஜினல் ஷூ வந்து நமக்கு நல்லாயிருக்கும் நண்பர்களே. இப்படி தான் வந்து நம்ம வந்து பிரேக் வந்து மெயின்டைன் பண்ணணும். அப்போது இந்த கஸ்டமர் வந்து என்ன, நான் வண்டி ஓட்டும் போது செயினில் வந்து செயின் வந்து ரொம்ப சவுண்டு கேட்கணே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நம்ம எல்லா வண்டியிலையும் வந்து நம்ம வந்து குறைஞ்சது ஒரு 2500 கிலோமீட்ரு இல்லை ஒரு 3000 கிலோமீட்டருக்கு ஒருக்கனாலும் நம்ம வந்து இந்த 2 செயின் கவரு, அது போக முன்னாடி வந்து சின்ன செயின் கவர் இருக்கும், அதையும் கழட்டி நல்லா மண்ணெண்ணெய் போட்டு நல்லா வாஷ் பண்ணி நல்லா நீட்டாக வாட்டர் வாஷ் பண்ணி செயினுக்கு வந்து ஒன்று ஆயில் போடணும், அப்படி இல்லாட்டினா செயின் ஸ்ப்ரே வாங்கி நம்ம அப்ளை பண்ணி ஓட்டினோம்னா செயினோட லைஃபும் நல்லாயிருக்கும், வண்டி ஓட்டுறதுக்கும் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அதுமாதிரி செயினுக்கு வந்து க்ரீஸ் வைக்கக்கூடாது. க்ரீஸ் வச்சோன்னா என்ன ஆகும்னா ரன்னிங்கில் வந்து வண்டி ஓட்டும் போது மண் படும், மண் படும் போது க்ரீஸ் இருந்துச்சுன்னா க்ரீஸ் வந்து அந்த மண்ணை வாங்கி வச்சுக்கிறோம். அப்படிங்கிறப்ப வண்டி ஓட்டும் போது செயின் கரகரன்னு அரைக்கும். அந்நேரம் வந்து செயின் பிராய்டு போகிறதுக்கும் ரொம்ப வாய்ப்பு நிறையா இருக்குது நண்பர்களே. செயினை வந்து நம்ம வந்து இப்படி தான் மெயின்டைன் பண்ணணும். அது போக குறைஞ்சது வந்து ஒரு 500 to 600 கிலோமீட்டருக்கு ஒருக்கனாலும் செயினை டைட் பண்ணி நம்ம ஆயிலு இல்லை செயின் ஸ்ப்ரே வந்து போட்டு யூஸ் பண்ணணும் நண்பர்களே. அதுபோக இந்த கஸ்டமர் வந்து இன்ஜினில் வந்து எனக்கு வந்து ரொம்பவும் சவுண்டு கேட்குனே, கட கடன்னு ஒரு மாதிரியே சவுண்டு கேட்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கு வந்து இந்த வண்டிக்கு வந்து டைமிங் செயின் போச்சு. இந்த டைமிங் செயின்னா பல்சர் 150யில் வந்து ஒரு 20,000 கிலோமீட்டருக்கு மேலே, ஒரு 20,000 கிலோமீட்டருக்கு மேலே வந்து டைமிங் செயின் வந்து கட கடன்னு சவுண்டு கேட்கும். அந்நேரத்தில் வந்து இந்த டைமிங் செயினை மட்டும் மாற்றணும். இந்த டைமிங் செயினோட ரேட்டு என்ன ரேட்டு வருதுன்னு பார்க்கும்போது 181 ரூபா தான் வரும். இந்த டைமிங் செயினோட ரேட்டு ரொம்ப கம்மி. ஆனால் இந்த டைமிங் செயினை மாற்றணும்னா நம்ம வந்து இந்த கிளச்சு, அது போக வந்து இந்த மேலே வர நம்ம வந்து இந்த மேலே கேம் சாப்பிட்டு அதுக்கு வால்வு டோர் மூடி எல்லாத்தையும் வந்து நம்ம கலட்டினா தான் இந்த டைமிங் செயினை வந்து நம்ம மாட்ட முடியும். அதுபோக இந்த டைமிங் செயினை மாட்டும் போது மொத்தம் வந்து இந்த டைமிங் செயினை மாட்டும் போது 3 டைமிங் வரும். இந்த இதில் ஒரு டைமிங் வரும், இந்த இடத்துல ஒரு டைமிங் ஒன்று வரும். அதே மாதிரி வந்து இந்த இடத்துல இது வந்து ஒன்று போல் டைமிங் வச்சு நம்ம வந்து மாட்டணும். மாட்டினா தான் இந்த டைமிங் செயினோட நம்ம மாற்றினோம்னா பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கும் நண்பர்களே. இப்போ இந்த டைமிங் செயினை மாற்றும் போது நம்ம என்னென்ன மாற்றணும்னு பார்க்கும்போது இந்த டைமிங் செயினை மாற்றும் போது நம்ம வால்வு நட்டு 2. இப்போ இந்த வால்வு நட்டை காட்டுறேன். இந்த வண்டியில் வந்து எப்படி தேஞ்சிருக்குன்னு பார்க்கும்போது தெரியும். இந்த இடத்துல வந்து லைட்டாக தேஞ்சிருக்கும். அப்படிங்கிறப்ப இந்த வால்வு நட்டுனா அந்த பல்சர் 150யில் ஒரு 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம வால்வு நட்டு வந்து புதுசு போடணும். வால்வு நட்டோட ரேட்டு என்ன ரேட்டு வருதுன்னா 29 ரூபா வரும். இந்த ஒரிஜினல் நட்டு தான் வாங்கி போடணும். 29 ரூபாய்க்கு வாங்கி போட்டோம்னா இந்த பல்சர் 150யில் அந்த ஸ்லோவில் வந்து வண்டி ஓட்டும் போது ஒரு மாதிரியா லைட்டாக கிட்டி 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 ஒரு சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டு வந்து இந்த வால்வு வந்து டைட் நட்டை புதுசு போட்டு நம்ம ஒரு 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்க அந்த வால்வு நட்டை மட்டும் புதுசு போட்டு வால்வை செக் பண்ணோம்னா அந்த கம்ப்ளைண்ட் வந்து இருக்காது நண்பர்களே. அப்போது வந்து இந்த வண்டியில் வந்து இந்த டைமிங் செயினை கழட்டும் போது நம்ம வந்து டைமிங் செயின் டென்ஷனர் வந்து கழட்டியிருப்போம். டைமிங் செயின் டென்ஷனரு, இந்த டென்ஷனர் வந்து போச்சு. ஏன்னா இது டைமிங் செயின் தேய்ச்சனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த கஸ்டமர் வந்து ஏற்கனவே வந்து நான் ஒரு 6 மாதம் இருக்கும். அந்நேரம் வந்து இந்த இன்ஜின் வந்து ஒரு மாதிரியா கொட கொடன்னு சவுண்டு கேட்கும்போது ஒரு ஒர்க் ஷாப்பில் விட்டு சர்வீஸ் பார்த்தேன். ஆனால் அந்நேரத்தில் இன்ஜின் சவுண்டு நல்லா இருந்துச்சுனே. அதுக்கப்புறம் இப்போ ஒரு 2 மாதமாகவே பார்க்கும்போது ரொம்ப இன்ஜின்லேருந்து சவுண்டு அப்படின்னாரு. அதுக்கு தான் நான் டைமிங் செயின் மாற்றணும்னு சொல்லியிருந்தேன். கழட்டி பார்த்தோம்னா அந்த டைமிங் செயின் மாற்றுறதுக்கு பாரு இந்த மாதிரி வந்து பற்ற வச்சு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி டைமிங் செயினை புதுசு போடாமல் இந்த மாதிரி பற்ற வச்சு போட்டோம்னா என்ன ஆகும்னா மைலேஜ் வந்து கண்டிப்பான முறையில் ட்ராப் ஆகும். இந்த மாதிரி டைமிங் செயின் வந்து, ஏன்னா இது வந்து டைமிங் செயின் வந்து இது வந்து டைட் பண்ணுறது தான். இது பேர் வந்து டைமிங் செயின் டென்ஷனரும்பாங்க. வண்டி அந்த செயின் தேய்மானத்துக்கு தகுந்த மாதிரி இது வந்து டைட்டு வரும். செயின் வந்து ரொம்ப லூஸ் ஆயிடுச்சு, இதை பற்ற வச்சு கொஞ்சம் இதை ஒசரத்தை கூட்டி நம்ம டைட்டாக இருக்கும்போது இன்ஜின் வந்து டைட்டாகவே ஓடும். ஆனால் வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ஆனால் மைலேஜ் வந்து ட்ராப் ஆகும் நண்பர்களே. நம்ம டைமிங் செயின் டென்ஷனரையும் வந்து இந்த வண்டியில் புதுசு வந்து போட்டுருவோம். மேக்ஸிமம் அந்த நிறையா வண்டியில் வந்து இந்த டைமிங் செயின் டென்ஷனர் வந்து அந்த அளவுக்கு போகாது. இதோட ரேட் வந்து 207 ரூபா வருது. போகவே போகாது. நம்ம டைமிங் செயின் மட்டும் மாற்றினாலே போதும். ஆனால் இந்த வண்டிக்கு வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி பற்ற வச்சு போட்டனால நம்ம டென்ஷனரையும் சேர்த்து வந்து இந்த வண்டியில் வந்து புதுசு போட்டுருவோம். அது போக வந்து இந்த பல்சர் 150யில் வந்து இந்த கீர் லோடு பல்லு, இந்த இடத்துல வந்து கீர் லோடு பல்லு இருக்கும். இதான் வந்து வண்டியை வந்து நல்லா ஸ்மூத்தாக ஓட வைக்கிறது. இது வந்து நம்ம வந்து இந்த கீர் லோடு பல்லை வந்து குறைஞ்ச ஒரு 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்கனாலும் இந்த கீர் லோடு பல்லு 2 பல்லு, ஒரு பல்லோட ரேட்டு வந்து 76 ரூபா வரும். அது போக இந்த கீர் லோடு ஃப்ரிங்கி, இதோட ஃப்ரிங்கி ஒரு ரேட் வந்து 10 ரூபா இல்லை 15 ரூபா வரும். இந்த ரெண்டையும் மாட்டி கரெக்டாக வந்து லோடு பண்ணி டைமிங் வச்சு நம்ம மாட்டினோம்னா இந்த இன்ஜின் சலசலங்கிற ஒரு சவுண்டு அந்த மாதிரி பிரச்சனை வந்து இருக்காது நண்பர்களே. நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். நம்மக்கிட்ட வந்து ரெகுலராக சர்வீஸ் வர வண்டி ஃபுல்லாமே 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம இந்த கீர் லோடு 2 பிளாஸ்டிக் பல்லும் உள்ளே வர ஃப்ரிங்கியும் வந்து கம்பல்சரி வந்து நம்ம வந்து புதுசு வந்து போட்டுருவோம். அது போக வந்து இந்த வண்டியில் வந்து ஆயில் ஃபில்ட்ரு வராது, ஆயில் பம்பு தான் வரும். இந்த பம்பைனா வந்து 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா கழட்டி இந்த இடத்தனா கழட்டிட்டு பம்பை வந்து நல்லா பெட்ரோல் வாஷ் பண்ணணும். இந்த இது வழியே வந்து பெட்ரோலை ஊற்றி இந்த இதை வந்து நல்லா சுற்றி விட்டோம்னா நல்லா நீட்டாக க்ளீன் ஆயிரும். ஏன்னா இப்போ வந்து க்ளீன் பண்ணால இந்த ஆயில் பம்பை வந்து நம்ம சுற்றணும்னா தெரியும், அதாவே நின்றும். ஆனால் க்ளீன் பண்ண பிறகு இப்படி சுற்றி பார்த்தோம்னா நல்லா ஃபீடாக சுற்றும். அப்படிங்கிறப்ப இதெல்லாம் வந்து ஒரு 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம வந்து க்ளீன் பண்ணி போட்டோம்னா இன்ஜினுக்கு வந்து ஆயில் சர்க்குலேஷன் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா அதிகமாக இருக்கும்.
எங்க எந்த பிள்ளைங்க?
அப்படிங்கிறப்ப இன்ஜினோட லைஃபும் நல்லாயிருக்கும், வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ நமக்கு வந்து ஆயில் பம்பு வந்து இந்த இடத்துல இப்படி இருக்கும்.
எந்த பிள்ளைங்க?
இது வழியாக கிளச்சு கவர் வழியாக இந்த கிராங்குக்கு வந்து ப்ரெஷராக வந்து ஆயில் தள்ளும்.
ரெண்டாம் நம்பர் தான் இந்த செல்வத்துக்கு எடுத்துருக்கல. ஆமா.
இந்த இடத்துல இது இருக்கும். இந்த இடத்துல ப்ரெஷராக தள்ளும் போது இன்ஜினோட தேய்மானம் ஃபுல்லாமே இது வழியாக கீழேருந்து ஆயில் வந்து இந்த பம்பு வழியாக கிளச்சு கவர் வழியாக இந்த ஹோல்ஸ் வழியாக கிராங்கு, அது போக இந்த பிஸ்டன் பேரலு கெட்டு எல்லாத்துக்கும் ஆயில் வந்து இது வழியாக ப்ரெஷராக தள்ளும்.
ஆ, ஆமா ஆமா ஆமா. சரி சரி. என்ன சொல்றீங்க? ஆ,
அந்த ப்ரெஷராக தள்ளும் போது என்ன ஆகும்னா இந்த இடத்துல ஃபுல்லாமே டஸ்ட்டு போய் இன்ஜினோட தேய்மானம் ஃபுல்லாமே இந்த இடத்துல அரைச்சி நிற்கும்.
சரி சரி சரிங்க சரிங்க.
இப்போ வந்து நம்ம இதை கழட்டி தேய்ச்சி பார்த்தா தெரியும், ஃபுல்லாக நெரு நெரு நெருன்னு ஃபுல்லாக இன்ஜினோட தேய்மானம் ஃபுல்லாமே இருக்கும். இதே வந்து நம்ம 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா நல்லா நீட்டாக பெட்ரோல் வாஷ் பண்ணி மாட்டினா இன்னும் கொஞ்சம் இன்ஜினுக்கு ஆயில் ரொட்டேஷன் இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும் நண்பர்களே. இதை வந்து நம்மக்கிட்ட சர்வீஸ் வர வண்டிக்கு ஃபுல்லாமே கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறணும். மெயின்டைன் பண்ணிக்கிருவேன் நான் வந்து. இப்போ இந்த வண்டியில் வந்து ஃபார்க் ப்ளக்கு வந்து என்ன நான் இந்த அப்பாச்சி ஃபார்க் ப்ளக்கு தான் வந்து மாட்டி விட்டோம் இந்த வண்டிக்கு வந்து. நீங்கள் உங்களோட யூடியூப் சேனலை பார்த்து நான் அதான் மாற்றினேன். இப்போ இந்த ப்ளக்கு மாட்டி ஒரு 15,000 கிலோமீட்டர் ஓடிடுச்சு, மறுபடியும் ப்ளக்கு மாற்றிருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இந்த அப்பாச்சி 180க்குரிய ஃபார்க் ப்ளக்கு எம்ஜிகே தான் வந்து ஒரிஜினலில் வர கம்பெனி அதான் வரும். அதே வந்து நம்ம வாங்கியிருக்கு. இதே வந்து நம்ம வந்து மாட்டிடுவோம் நண்பர்களே. அது போக இந்த கிளச்சி இது வந்து நான் இப்போ ஒரு 2012ல் 2002ல் வந்து இந்த கிளச்சி அசம்பிளி வந்து புதுசு போட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த கஸ்டமர் சொன்னார். இந்த 2002 தான் இந்த ஒரிஜினலில் மட்டும்தான் வரும். இந்த 2002 1ஆம் மாதம் 27ஆம் தேதி இந்த கிளச்சை வந்து நான் வாங்கி 2002ல் கிளச்சி அசம்பிளி வந்து புதுசு போட்டேன்னு சொல்லி கஸ்டமர் சொன்னார். அதே மாதிரி தான் போட்டிருக்காங்க. இதே வந்து நம்ம இந்த கீழோட பல்லு இல்லை ஆயில் பம்பை கழட்டும் போது இந்த கிளச்சையும் கழட்டி நல்லா இதை மட்டும் நல்லா நீட்டாக பெட்ரோல் வாஷ் பண்ணி மாட்டினோம்னா இன்னும் கொஞ்சம் கீறு உள்றதுக்கு நல்லா டைட்டாக இல்லாமல் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அப்போது வண்டி ஓட்டுறதுக்கு பெர்ஃபார்மன்ஸு வந்து நமக்கு துண்டாக தெரியும், பிக்கப்பு எல்லாமே அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்மக்கிட்ட ரெகுலராக வர வண்டி ஃபுல்லாமே 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா இந்த கிளச்சை மட்டும் கழட்டி க்ளீன் பண்ணி போடுவேன். ஏன்னா இந்த நமக்கு வந்து ஆயிலே ஓடுறதுனால என்ன ஆகும்னா இந்த கிளச்சு பிளேட்டில் உள்ள ஃபுல்லாமே வந்து நமக்கு கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்கும். ஆனால் பெட்ரோலை ஊற்றி அப்படியே இதை கிளச்சை எதையுமே கழட்டக்கூடாது, அப்படியே சும்மா பெட்ரோலை மட்டும் ஊற்றுனாலே போதும், நமக்கு வந்து இந்த டஸ்ட்டு ஃபுல்லாக கீழே இறங்கிரும். அப்படிங்கிறப்ப இன்னும் கொஞ்சம் வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா பிக்கப் அதிகமாக இருக்கும், வண்டியும் நல்லா ஓட்டுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் நண்பர்களே. அதுக்கப்புறம் இந்த ஏர் ஃபில்ட்ரு, இந்த ஏர் ஃபில்ட்ருனா வந்து நம்ம வந்து எல்லா வண்டிக்கும் ஒரு 2500 கிலோமீட்டர் ஒருக்கா, இந்த பாஞ்சி ஃபில்ட்ருனா ஒரு 2500 கிலோமீட்டர் ஒருக்கா பெட்ரோல் வாஷு, அப்படி இல்லாட்டினா சோப்பு, உப்பு சோப்பு இருக்குது, இல்லாட்டி சாம்பு, இந்த மாதிரி இதை போட்டு நல்லா தண்ணியில் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி மாட்டினோம்னா இன்னும் கொஞ்சம் ஏர் ஃபில்டரோட லைஃப் வந்து நல்லாயிருக்கும், வண்டி ஓட்டுறதுக்கும் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ஏன்னா இந்த ஏர் ஃபில்டர்னால் வந்து நிறையா பேர் க்ளீன் பண்ணவே மாட்டாங்க. நம்மளும் வந்து இப்போ இந்த வண்டியிலலாம் பார்த்தோம்னா தெரியுது, இதெல்லாம் க்ளீன் பண்ணியே ரொம்ப வருஷக்கணக்காக இருக்கும் போல். நம்ம ஏர் ஃபில்டர் வந்து இப்போ புதுசு வாங்கலை, நம்ம ஒரிஜினல் ஃபில்ட்ரு வாங்கி இந்த ஏர் ஃபில்ட்ரு வந்து புதுசு போட்டுருவோம். ஒரு 2500 கிலோமீட்டருக்கு ஒருக்கா இந்த ஏர் ஃபில்டரை மட்டும் பெட்ரோல் வாஷு, அப்படி இல்லாட்டினா உப்பு சோப்பை வச்சு அப்படி க்ளீன் பண்ணணும். சாம்பையும் வச்சு தண்ணியை வச்சு நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி நம்ம வந்து ஒரு 2500 கிலோமீட்டருக்கு ஒருக்கா இதையும் பண்ணி மாட்டிடுவோம். அப்போது இந்த கஸ்டமர் வந்து இன்ஜின் ஆயிலு, நான் இந்த வண்டிக்கு வந்து எப்போயுமே வந்து பஜாஜ் ஆயில் தானே யூஸ் பண்ணுவேன், ஆனால் 10,000 கிலோமீட்டர் ஓட்டலாமாங்க. நான் வந்து 3000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா கம்பல்சரி வந்து ஆயிலை வந்து மாற்றிடுவேன். இப்போ வரையும் இன்ஜின் வந்து நல்லாயிருக்கு, அதனால் அதே ஆயிலே போடுங்க அப்படின்னாரு. அதே மாதிரி பஜாஜ் ஆயிலே வந்து வாங்கியிருக்கு. இதே ஆயிலை வந்து நம்ம இந்த வண்டிக்கு வந்து ஊற்றி விட்ருவோம். அது போக இந்த கேம் சாஃப்ட்டு மாட்டுற அந்த மூடி, அதில் வந்து இந்த கேம் சாஃப்ட்டு கேப் ஒன்று இருக்கும். நம்ம கேம் சாஃப்ட்டை கலட்டுறதுக்கு இந்த மூடியை கலட்டினாலே இந்த கேப்பையும் வந்து நம்ம வந்து புதுசு போட்டுடணும். இதையே வந்து போட்டு மாட்டினா என்ன ஆகும்னா, இப்போ நிறைய வண்டியில் தெரியும், இந்த இடத்துல ஃபுல்லாமே ஆயில் லீக்காக இருக்கும். அதுக்கு கம்ப்ளைண்ட் வந்து இந்த கேம் சாஃப்ட்டு கேப்பு தான். இது வந்து ஒரு ரப்பரு இன்ஜின் ஹீட்டுக்கு வந்து மெல்ட் ஆயிரும். இப்போ நம்ம இது வாங்கலை, மறுபடியும் இப்போ கடையில் போய் வாங்கிட்டு வந்து ஒரிஜினலோட ரேட் வந்து கம்மியாக தான் வரும். 50 ரூபா இல்லை 55 ரூபா அவ்வளோதான் வரும். இதையும் வந்து நம்ம புதுசு வந்து போட்டு இந்த வண்டியில் வந்து மாட்டிடுவோம் நண்பர்களே. இப்போ இந்த பல்சர் 150 வந்து எல்லா வேலையை முடிச்சுட்டு கஸ்டமருக்கு வந்து நீட்டாக வாட்டர் வாஷ் பண்ணி இந்த வண்டியை வந்து டெலிவரி கொடுத்துடலாம். எப்போயுமே வந்து நம்மக்கிட்ட சர்வீஸ் வந்துச்சுன்னா, வேலை அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து ஃபுல்லாத்தையும் பிரித்து போட்டு வேலை பார்த்து முடித்த பிறகு தான் நம்ம வாட்டர் வாஷ் விடுவோம். வாட்டர் வாஷுக்கு எந்த வண்டி பல்சர் வந்தாலும் சைடு டோர் 2, அது போக பெட்ரோல் டேங்கையும் கம்பல்சரி கழட்டிடுவேன். செயின் கவரு 2, இந்த டயரு கார்டு, முன்னாடி வர சின்ன செயின் கவரு, இதெல்லாம் கழட்டி தான் நீட்டாக வாட்டர் வாஷ் பண்ணி கஸ்டமருக்கு வந்து நம்ம வந்து டெலிவரி கொடுப்பேன் நான் எப்போயுமே வந்து. நீங்களும் உங்கள் வண்டியும் இதில் வந்து நான் சொன்ன கம்ப்ளைண்ட்டில் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த கம்ப்ளைண்ட்டை மட்டும் பாருங்கள், சரியாக போயிடும். அதான் இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட வந்து இந்த பல்சர் 150 வந்து ஃபுல் சர்வீஸ் செக்கப் வந்தனால நம்ம யூடியூப் சேனலில் வந்து ஒரு சின்ன பதிவாக போடுவோம் தான் போட்டிருக்கேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.